எத்தனை பழம்?
4 பழம், பெரிய பெரிய பழம்.
பாக்கெட் எவ்வளோ விற்கிறீங்க?
20 ரூபா.
பாக்கெட் 20 ரூபாவா?
ம்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ வியாபாரம் ஆகும்?
அது 60 ரூபாய்க்கு ஓடி இருக்கு, இப்போ 20 ரூபாய்க்கு போயிருக்கு.
60.
ம், 40 ரூபா.
இப்போ மொத்தம் 100 ரூவாய்க்கு தான் போயிருக்கு இப்போ வரைக்கும்.
இல்லை, 60 ரூபாய்க்கு ஓடி இருந்துச்சு, இப்போ ஒரு 20 ரூபா, 80 ரூபா.
ஓ, 80 ரூபாய்க்கு தான் போயிருக்கு.
அதுக்காக உட்காந்துருக்க முடியாதுல்ல.
ம் ம் ம். இப்போ நீங்கள் எங்கே? சென்னையா? இது
ஓனா கொடுத்தாப்பா.
ஓணாங்குடியா? புதுக்கோட்டை தான்.
இல்லை, இந்த ஊர் அது.
இங்கே தான், ஓணாங்குடியே தான்.
ம்.
சரி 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 சரி.
நொங்கெல்லாம் வச்சுக்கலாம், நாங்கள் இப்படியே போய்
ஆ
நொங்கு ஏதாவது கிடைக்கிறத கொண்டாந்து சொல்ல வேண்டியது.
ஆ ஆ.
வித்துட்டா போவாங்க, வித்தா அவங்கள்ட்ட எடுத்து கொடுத்துருவாங்க.
ஓ, கீரை இதெல்லாம் இருக்கா? ஓ, பிரண்டையா?
இதான் பிறந்த. ஆ.
சரி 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 சரி. இப்போ இது பிரண்டை நீங்கள் வச்சுருக்கீங்களா?
அது ம்.
நீங்கள் தான் விற்கிறீங்களா?
இல்லை இல்லை,
ஆளுங்க வச்சு போயிருக்காங்க.
வச்சுட்டு போயிருக்கா.
சரி சரி சரி
யார் வேணாலும் நம்ம கொண்டாந்து விற்றா கொடுப்பேன், இல்லைன்னா இந்த இருக்கும் கொண்டு கொடுத்துருவோம், அவ்வளோதான்.
சரி சரி சரி
உட்காந்துருக்குறோம், இதுக்கு நான் உட்காரப்போகிறோம்.
சரி சரி. நான் ஒரு 300 ரூவாய்க்கு போகுமா ஒரு நாளைக்கு?
வந்து வந்து நாங்கள் முன்பு வியாபாரம் பண்ணுவோம்ப்பா. ஒரு நாளைக்கு
நொங்கு வியாபாரம். இப்போ நொங்கு சீசன் முடிஞ்சிருச்சா இல்லை இப்போ இல்லையா?
இருக்கு. இன்னைக்கு மைக் செட்டு கட்டிருக்காங்க.
புரியல.
மைக் செட்டு இருக்குல்ல, ரேடியோ செட்டு, அது கட்ட போயிட்டாங்க.
ஆமாம். அப்படியா? அதனால் இருக்கலையா? நொங்கு இருக்கலையா?
ம்.
சரி சரி சரி.
வேறு கட்ட.
அதனால் நொங்கு இல்லாதனால பலாச்சொலையும் நவாப்பழமும்.
ம்.
இது பேர் என்னது? நவாப்பழம் தானே?
ஆ, நாவல் பழம்.
நாவல் பழம். ம்.
நம்ம நாட்டு பழம்னா நிறையா இருக்கும்.
அதனால் குட்டியாக இருக்கும்ல?
இல்லை, பெரிய பழம் இருக்குது.
அப்படியா?
இதே இதில் இதை விட பெருசெல்லாம் இருக்கு நம்ம.
சரி சரி சரி.
அடுத்த மாதம் பிறந்துட்டா பழம் நிறையா வந்துடும்.
நிறையா வந்துடும்.
ம்.
சரி சரி சரி.
அது நல்லா கட்டு.
பலாச்சொலை எல்லாம் பாக்கெட் எவ்வளோ போடுறீங்க? 40ஆ? பலாச்சொலை 20. ஓ, எல்லாம் இது 20, இதுவும் 20.
ம்.
சரி சரி சரி. இப்போ நொங்கு இருந்ததுன்னா நொங்கு நல்லா போயிருக்கும். நொங்கு ஆள் இல்லாதனால.
அது வெட்டணுமில்ல ஏறி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதனால தான் சரி நம்ம கடைகளில் போய் வாங்குறதுக்கு அதனால தான் வந்தேன். தெருவில் நம்ம ரோட்டில் வச்சுருப்பாங்க நிறையா பேர் அப்படின்ட்டு. நான் அங்கே ஒருத்தவங்க இருப்பாங்க எப்பவுமே. நான் அந்த இடத்துல போகும்போது பார்த்தேன். அது நீங்கள் தான் நினச்சிருந்தேன் நான்.
பலாப்பழம் வச்சுருப்பாங்க.
ம், இல்லை இது இருந்துச்சு, நாகப்பழம் இருந்துச்சு.
நவாப்பழம்.
நான் போகும்போது இங்கேருந்து போகும்போது புதுக்கோட்டைக்கு போகும்போது பார்த்தேன்.
ஆ.
சரி, அப்போ திரும்பி வரும்போது வாங்கிக்கலான்னு பார்த்தா அங்கே ஆளை காணோம். அதனால நீங்கள் இங்கே வந்துட்டீங்க போல உட்காந்து, நீங்கள் தான் நினச்சிட்டு இருக்கேன் நான்.
நாங்கள் அங்கே போனோம், அந்த ஊருக்கு போனோம்.
சரி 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 சரி
அங்கே புளிய மரம் இருந்துச்சு, அங்கேயே இருந்தோம். அங்கே புளிய மரம் இல்லைங்க, இங்கே வந்தோம்.
சரி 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 சரி. உங்கள் பேர் என்னதுமா?
என் பேர் என் பேர் மெய்யாத்தா.
ஆ, மெய்யாத்தாள். மெய்யாத்தாள், சூப்பர் பேர்.
பொய் பேசக்கூடாதுங்கிறதா வச்சுருக்கா.
ஆ, ஓ, மெய்யாத்தாள்னா பொய் பேசக்கூடாதுங்கிறதுக்காக மெய்யாத்தாள்.
பொய் பேசக்கூடாதுங்க. சாமி பேர்.
சாமி பேரா? சரி சரி சரி.
இதெல்லாம் போய் மெய்யர்
எது மெய்யர் கோயிலா?
ம்.
ஆ ஆ ஆ.
இப்போ சாமி பேர்.
உங்களுக்கு குலதெய்வம் மெய்யர் கோயிலா? ஆ, ஆனால் சாமி பேர் வச்சாச்சு. ரைட்டு.
எங்கள் வீட்டில் சாமியார் கும்பிடுவாங்க.
சரி சரி சரிம்மா, ஏதோ வந்தது உங்களுக்கு 50 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணி விட்டேன், அவ்வளோதான். வரோம். சரி வரட்டுங்களா?
ஆ.
ஆ வரேன். ஆ,
ஆ, இல்லைங்க இப்போ முங்கு.
எந்த பஸ் ஸ்டாண்டு? புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டா?
ஆ.
அப்படியா?
வெள்ளரிக்காய் முங்கு முங்கு கொண்டு வர மாட்டேன், வெள்ளரிக்காய் கொண்டு வருவாங்க. அப்புறம் பனங்கிழங்கு ஏதோ ஒன்று பண்ணி.
சரி சரி சரி. சீசனுக்கு ஏற்ற மாதிரி.
ஆ.
அதான் யார் கையும் எதிர்பார்க்கல.
இப்போ முங்கு
நீங்கள் பார்த்துக்கிறீங்க ஏன்?
நான் யார்கிட்டையும் 10 ரூபா வாங்க மாட்டேன்.
அதான்.
அது என் பிள்ளைகளா இருந்தாலும் சரி. மூணு பையன் இருக்கேன், ஒரு பொண்ணு இருக்குது.
ஆ,
எந்த கேட்காம இருந்தாலும் நான் யார்கிட்டையும் 10 ரூபா நமக்கு தேவையில்லை அப்படின்னு விட்டாச்சு.
நீங்கள் உழைச்சி நீங்கள் எடுத்துக்கிறீங்க.
நானும் எடுத்துக்க மாட்டேன், எல்லாம் வீட்டுக்கு தான் கொடுப்பேன்.
எல்லாம் வீட்டுக்கு தான். என்ன வயசாகுது உங்களுக்கு?
எனக்கு 59.
59ஆ? வீட்டு வேலையும் பார்த்துக்கிறீங்க, வியாபாரமும் பார்த்துக்கிறீங்க.
வீட்டு எல்லாம் மருமக பார்த்து.
மருமக பார்த்துக்கிறாங்களா? சரி ரைட்டு.
எனக்கு வேறு வேலையே இல்லை.